இயேசுவின் வல்லமை மிக்க நாமத்தினால் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையில் வாழ்வதற்கு வாழ்த்துகின்றேன். குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஜெபம். மரியே, கடவுளின் தாயே, உமது வேண்டுகோளுக்கிணங்கியே இயேசு தமது முதல் புதுமையை செய்தார். கலிலேயாவில் கானா ஊரிலே திருமண விருந்தாளிகளின் பொருட்டு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். தாயகமிழந்த ஏழையின் மக்களுக்காக தொடர்ந்து கணக்கற்ற புதுமைகளை பெற்று தருவதில் நீ தயங்கியதில்லை. எனவே அன்னையே, இந்த தற்கால உலகத்திற்கு மிக மிக தேவையான அருட்கொடைகளையும் அற்புதங்களையும் உம்முடைய தெய்வீக மைந்தனிடம் பரிந்துரைத்து பெற்று தருமாறு உம்மை மன்றாடுகின்றோம். குடும்பத்தின் அடிப்படையான உடைபடா தன்மையில் விசுவாசம் கொள்ளவும், திருமண வாழ்க்கையில் பிரமாணிக்கத்தை கடைபிடிக்கவும், குழந்தை செல்வத்தை அன்போடு ஏற்றுக்கொள்ளவும் வேண்டிய மன உறுதியை நாங்கள் பெற்றிட உம்மை மன்றாடுகின்றோம். ஒழுக்கத்தையும் மனித குடும்பத்தையும் அழிப்பதில் முனைந்து நிற்கும் இருளின் சக்திகளை மேற்கொள்ள வேண்டுமென்றால் மறைசாட்சிகளின் துணிவோடுதான் நாங்கள் கிறிஸ்துவின் ஆற்றலுக்கு சாட்சி பகர முடியும். எனவே இத்தகைய துணிவை நாங்கள் அனைவரும் பெற உம்மை மன்றாடுகின்றோம். மரியே, திருக்குடும்பத்தின் தாயே, எங்கள் குடும்பங்களின் தாயே, எங்களுக்காக மன்றாடியருளும். ஆமேன்.